பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பாருங்கள். நான் படுத்திருக்கையில் என் தலையில் தோன்றின தரிசனங்களை காணும்போது காவலாளன் ஆகிய பரிசுத்தவான் ஒருவன் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பூமிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நமக்கு சில தரிசனங்களை தேவன் தர வேண்டும். நாம் தரிசனங்களை பார்க்கிறவர்களாய் இருந்தால் கர்த்தரோடு நடக்கிறவர்களாய் இருப்போம். தரிசனம் இல்லாதவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் ஒருவேளை தேவனோடு நடக்கிறதுல தாமதிக்கலாம், வழி விலகி போகலாம். பாருங்க, இந்த நாட்கள்ல கிறிஸ்தவர்கள் பலருக்கு தரிசனங்கள் கிடையாது, சொப்பனங்கள் கிடையாது. ஏன்னு கவனிச்சிங்கன்னா அநேகர் தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதே கிடையாது. நேற்றைய தினத்துல சேரன் மகாதேவியில ஒரு நிச்சயதார்த்த வீட்டுக்காக நான் புறப்பட்டு சென்றேன். போகிற வழியில முன்னீர் பள்ளம்ங்கிற இடத்துல ஒரு டீ கடையில டீ சாப்பிட வண்டியை நிப்பாட். அங்கே ஒரு தங்கச்சி இருந்தாங்க அந்த டீ கடையில் சப்ளை பண்ணுறதுக்கு. பாருங்க, அந்த டீ சாப்பிட்டுட்டு அந்த தங்கச்சிட்ட, எசப்பா தெரியுமாம்மா, அவர் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோம். உடனே அந்த தங்கி தங்கச்சி சொன்னாங்க, ஆ அண்ணே நான் கிறிஸ்தவா தான், நான் ஆலயத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த தங்கச்சி தன்னை கிறிஸ்தவன்னு சொன்னாலும் அவ கிறிஸ்துவுக்கு ஏற்ற அடையாளத்தில் இல்லை. ஏன்னா காலில் கொலுசு போட்டிருந்தாங்க, மெட்டி போட்டிருந்தாங்க, கையில் கருப்பு கயிறு கட்டியிருந்தாங்க. அந்த தங்கச்சி பேர் பார்த்தீங்கன்னா ஒரு புறஜாதி மார்க்கத்தில் உள்ள ஒரு பேர். ஆனால் என்னை போல, நான் பாலசுப்ரமணியன் இயேசுவை ஏற்றுக்கொண்டது போல அந்த சகோதரி லட்சுமியும் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இப்போ அந்த தங்கச்சிட்ட கேட்டேன், நல்லா ஜெபம் பண்ணுவீங்களா, பைபிள் வாசிப்பீங்களான்னு கேட்டேன். அவ சிரிச்சுக்கிட்டே சொன்னா, அண்ணே நான் சர்ச்சுக்கு போவேன், டைம் இருந்தால் ஜெபிப்பேன், நேரமே கிடைக்காது பைபிள் வாசிக்கன்னா. அப்போ நான் சொன்னேன், நேரம் கிடைக்காதுன்னு சொல்லவே கூடாதுமா. நீ காலையில் எட்டு மணிக்கு இங்கே கடைக்கு வேலைக்கு வர, அதுக்கு முன்னாடி குளிக்கணும், அதுக்கு முன்னாடி சாப்பிடணும். ஒரு குடும்ப தலைவியாக இருக்கா, அப்போ உன் குடும்பத்தில் உன் கணவருக்கு பிள்ளைகளுக்கு அதுக்கு முன்னாடியே நீ சாப்பாடு செஞ்சு வைக்கணும். அப்போ இதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு சொல்லுவீங்களா? அப்போ காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எழும்புனீங்கன்னா ஆயத்தப்பட்டு ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. அதே போல் ஒரு பத்து நிமிஷம் கூட கொடுத்தீங்கன்னா தேவ சமூகத்தில் அமர்ந்து வேதத்தை வாசிக்கலாம். நீங்கள் வேதமே வாசிக்கலைன்னா உங்கள் ஆத்துமா செத்து போய் கிடக்கும், உணர்வு இருக்காது.
நீங்க என்ன நினைப்பீங்க? நான் ஏசப்பாவை நேசிக்கிறேன், ஆலயத்துக்கு போறேன், நான் ஏசப்பா பிள்ளை அப்படின்னு நினைப்பீங்க. உண்மைதான். ஆனா வேதவசனம் சொல்லுது, தேவனுடைய வழிகள் உத்தமமானவைகள், தேவன் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவனுக்கு அந்த வழியை உபதேசிப்பார்னு இருக்கு. அப்ப இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தமது வழியை காண்பித்திருக்கிறாரா? நீங்க கர்த்தருடைய வழியில நடக்கிறீங்களான்னு கேட்டேன். அப்ப அந்த தங்கச்சி சொன்னா, எனக்கு அப்படின்னா என்னன்னு தெரியாது, நான் ஏசப்பாட்ட அன்பா இருக்கேன், ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், கோயிலுக்கு போறேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அப்ப பாருங்க, ஒரு குழந்தை பிறந்துட்டு ஒரு குழந்தை பிறந்துட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டாச்சு. ஆனா அந்த குழந்தை வளரணும், பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கணும். பிறந்த குழந்தை வளரதான் செய்யும். ஆனா பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கலைன்னா அறிவு இருக்குமானா இருக்காது. அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையில சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கணும் வசனம் சொல்லுது. அப்ப இந்த சத்தியத்தை அறிய அறியதான் தேவன் நமக்கு தரிசனமுள்ள கண்களை தருவார். தேவன் நமக்கு நல்ல வெளிப்பாடுள்ள ஜீவியத்தை தருவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு பெரும்பான்மையான கிறிஸ்தவ ஜனங்கள் தரிசனம் இல்லாமல் இருப்பதற்கு காரணம், நீங்க அவங்க கிட்ட விசாரிச்சு பாருங்க, வேதத்தை வாசிச்சிருக்கவே மாட்டாங்க. நான் ஒரு வாலிப தம்பிகிட்ட பேசும்போது அவன் சொன்னான், ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகும்போது நான் பைபிள் வாசிப்பேன். எப்படி? அங்கே வேத பாடம் வாசிப்பாங்கல்ல, பாடம் ஒன்று பாடம் ரெண்டுன்னு பாரம்பரிய சபைகளில் வாசிப்பாங்க. ஆவிக்குரிய சபையில் பார்த்தீங்கன்னா சங்கீத தியானம் அப்படின்னு சொல்லி வாசிப்பாங்க. இதுதான் ஒரு பைபிள் வாசிக்காரான், மற்றபடி பைபிள் வாசிக்கிறதே இல்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதனாலதான் இன்றைக்கு பல கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவுக்குள் வாழாமல் தரிசனம் இல்லாம இருக்கிறாங்க. குடும்பமா உட்காந்து சினிமா பார்க்கறாங்க. ஆ, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு தரிசனம் இல்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உங்களுக்கு அருளப்படுகிற தரிசனத்தை உடையவர்களாய் ஒரு பிரயோஜனமான வாழ்க்கை வாழணும். அதுதான் கர்த்தருக்கு பிரியம், அதுதான் உங்களை குறித்த தேவ சித்தம். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, உமது பிள்ளைகளின் வாழ்க்கை அர்த்தமற்றதா இருக்கக்கூடாது. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் நல்ல ஒரு தரிசனம் உள்ளவர்களாய் இந்த பூமியில வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமது இரக்கங்கள் உமது பிள்ளைகளுக்கு கிடைப்பதாக, உம்முடைய முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணுவீராக. ஆண்டவரே, நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுவீராக. தேவனுடைய அன்பின் கரத்துல என் பிள்ளைகளை தாழ்த்துகிறேன், வெறுமையாக்குகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.